நேயர்கள் அனைவரையும் மற்றொரு காணொளி வாயிலாக சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதி அரேபியா மதினா நகரில் அமைந்திருக்கின்ற இந்த பள்ளிவாசலை யாருக்கும் தெரியாமல் இருக்காது. இந்த பள்ளியினுடைய பேருதான் மஸ்ஜிதுன் நபவி. இது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினால் இந்த பள்ளி கட்டப்பட்டது. இது முஸ்லிம்களுடைய இரண்டாவது புனித ஸ்தலமாகும். முதலாவதாக மக்கமா புனித கஅபா அமைந்துள்ளது. இஸ்லாமிய வரலாற்றில் இப்பள்ளிவாசல் மிகவும் முக்கியமான இடத்தை வகித்துள்ளது. குறிப்பாக ஒரு விடயத்தை சொல்லியாக வேண்டும். மஸ்ஜிதுன் நபவியில 262, நீங்க பார்த்து கொண்டிருக்கின்ற குடைகளை போன்று 262 குடைகள் உள்ளன. புனித மக்கமா நகருக்கு சென்றிருந்தால் இந்த பள்ளிவாசலுக்கு முக்கியமாக அழைத்து சென்றிருப்பார்கள். உண்மையில் இந்த காணொளியானது குறிப்பாக புனித மக்கமா நகருக்கு உம்ரா பயணத்தை மேற்கொண்ட நேரம் பதிவு செய்யப்பட்ட காணொளியானது. யாருக்கும் கிடைக்காத பாக்கியம் இங்கு ஒரு சிலருக்கு மட்டும் கிடைத்திருக்கு அப்படின்னு சொன்னா என்னன்னு கேட்பீங்க. இந்த பள்ளியோட இருந்துக்கு இந்த பள்ளியில 5 நேரம் தொழுதுட்டு இந்த பள்ளியை துப்புரவு செய்கின்ற பணி இருக்கில்லையா, உண்மையிலேயே ஒரு மகத்தான பணி. இது போல பாக்கியம் யாருக்குங்க கிடைக்கும்? உண்மையிலே இறைவனுக்கு நன்றி செலுத்தியாக வேண்டும். இந்த பள்ளியிலே 5 நேரம் தொழக்கூடிய பாக்கியத்தினையும் இந்த புனித மக்கமா மண், அதே போன்றுதான் மதீனா மண்ணிலும் இருக்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தந்தருள வேண்டும் என்று பிரார்த்தனையோடு நீங்களும் இந்த மண்ணுக்கு சென்று இந்த மண்ணை மிதிக்கக்கூடிய பாக்கியத்தை இறைவன் தந்தருள வேண்டும். நான் கண்ட காட்சிகளை உங்களுக்கு நான் பகிர்ந்திருக்கின்றேன். நீங்களும் இந்த இடத்துக்கு சென்றிருந்தீங்கண்டா கமெண்ட் பண்ணுங்க. மற்றொரு காணொளி வாயிலாக உங்களை சந்திக்கிறதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.